அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை மீண்டும் தெரிவித்துக் கொள்வதில் அளவற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வீடியோ பதிவில் இடைச்சொற்களினுடைய தொடர்ச்சியையும் உரிச்சொற்களையும் உரிச்சொற்களையும் நாம் பார்க்க போகின்றோம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பதிவில் ஃபஸ்ட்டு ஆவது என்னும் இடைச்சொல். அது ஆவதும் ஆவது என்னும் இடைச்சொல். ஆவது என்னும் இடைச்சொல் பல பொருள்களில் வரக்கூடிய இடைச்சொல்லாகும். ஆவது என்னும் இடைச்சொல் பல பொருள்களில் வரக்கூடிய இடைச்சொல்லாகும். இப்போ வகுப்பறையில் டீச்சர்ஸ் பாடம் நடத்திட்டு இருக்காங்க. அவங்க வந்து பிடி சார் வந்து ஸ்போர்ட்ஸ் கால் எடுக்கணும், விளையாட்டுக்கு ஆள் எடுக்கணும்னு கூப்பிடுறாங்க. ஏன்னா இலக்கண வகுப்பு போயிட்டுருன்னு வச்சுக்க, மேக்ஸ் கிளாஸ் போயிட்டுருக்கு. மேக்ஸ் என்ன செய்வார்? சார் மேக்ஸ் கிளாஸ் போகுது சார், இது வந்து டென்த்துக்கு பயன்படும், பசங்களை அனுப்ப மாட்டோம்னு சொல்லுவார். உடனே பிடி சார் என்ன சொல்லுவார்? ஐந்து பேராக வச்சு அனுப்புங்க, அதான் ஐந்து பேராவது அனுப்புங்கள். ஐந்து பேர், நிறைய பேர் இருக்கான், நாற்பது பேர் இருக்கான் கிளாஸில் வகுப்பறையில். என்ன செய்கிறாரு? ஐந்து பேராவது அனுப்புங்கள், ஐந்து பேராவது வாருங்கள். இதில் ஆவது என்பது ஒரு குறைந்த அளவை உணர்த்துகின்றது. அதான் ஐந்து பேராவது வாருங்கள். அடுத்தது அவனாவது இவனாவது செய்து முடிக்க வேண்டும். அவனாவது இவனாவது செய்து முடிக்க வேண்டும். வகுப்பறையில் என்ன செஞ்சானுவான்? பெஞ்சை உடைச்சிட்டான்னு வச்சுக்க. அவன் சொல்கிறான் நான் உடைக்கல சாருங்கிறான். இன்னொருத்தன் சொல்கிறான் நான் உடைக்கல சாருங்கிறான். நான் என்ன சொல்கிறேன்? அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவனாவது இவனாவது பெஞ்சை சரி பண்ணி கொடுக்கணும். அதான் அவனாவது இவனாவது முடிக்க வேண்டும், அவனாவது இவனாவது செய்து கொடுக்க வேண்டும். அப்போ இது அல்லது அது, அவன் இல்லை இவன், என்னது அவன் இல்லை இவன். அப்போ இந்த இதில் ஆவது என்பது என்னது? இது அல்லது அது என்னும் பொருளை உள்ள இருக்கு. அவன் இல்லை இவன், அவனாவது இவனாவது செஞ்சு முடிக்கணும் இந்த பொருளில் வந்திருக்கு. அடுத்தது வரிசைப்படுத்துதல். முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது. எத்தனை படிக்கிறேன்? ஆறாவது படிக்கிறேன், ஏழாவது படிக்கிறேன்பா. நான் ஆவது ஏழாவது வகுப்பு படிக்கிறேன்னு சொல்லணும். அது ஏழாவது படிக்கிறேன். இதுதான் அந்த இது இடைச்சொற்கள். ஏழாவது படிக்கிறேன், எட்டாவது படிக்கிறேன், ஒன்பதாவது படிக்கிறேன். ஆவது என்பது பல்வேறு பொருள்களில் வரக்கூடிய இடைச்சொற்கள்.
அடுத்தது கூட. அடுத்தது கூட என்னும் இடைச்சொல். என்னிடம் ஒரு காசு கூட இல்லை. இது குறைந்தபட்சம். இப்போ பசங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து எங்கே போகிறோம்? படம் பார்க்க போகிறோம் வச்சுக்கோ. தேட்டருக்கு படம் பார்க்க போயிட்டுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து போனாவே எல்லாம் ஷேர் பண்ணி போனால் தான் நல்லாயிருக்கும். அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப் நல்லாயிருக்கும். அப்போ என்ன சொல்கிறான், ஒருத்தன் எல்லாட்டையும் எல்லாட்டையும் டிக்கெட்டுக்கு காசு கொடு கேட்குறோம், எல்லோரும் கொடுத்துட்றான். ஒருத்தன் மட்டும் சொல்கிறான், என்கிட்ட ஒரு காசு கூட இல்லைங்கிறான். அவன்கிட்ட என்னது ஒரு காசு கூட அர்த்தம் என்ன? அவன்கிட்ட குறைஞ்சபட்சம் காசு சுத்தமாக இல்லை. அப்போ குறைந்தபட்சம் கூடிய அளவில் வந்திருக்கு. என்ன சொல்? கூட என்னும் இடைச்சொல். அடுத்தது தெருவில் ஒருவர் கூட நடமாடவில்லை. இப்போ தெரு எப்படி இருக்குது? அந்த கொரோனாவுக்கு லாக்டவுன் போட்டாங்களே அது மாரி இருக்குது. அப்போ தெருவில் ஒருத்தன் கூட நடமா யாருமே இல்லை. தெருவில் தெரு எப்படி இருக்குது? வெறிச்சோடி இருக்குங்கிறான், யாருமே இல்லை. முற்று பெற்றுட்டு முற்று பொருளை உணர்த்துகின்ற இடத்துல ஒருத்தன் கூட வரல, யாருமே வரல, எல்லாம் எங்கே இருக்கான்? வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்கான். இப்போ ஒரு முற்று பொருளை உணர்த்துகின்றது. அதான் கூட என்னுடைய உடை இடைச்சொல். அடுத்தது எச்சம் தழுவிய கூற்று. அவனுக்கு வரையக்கூட தெரியும். அவனுக்கு வேற தெரியாது, அவனுக்கு என்ன தெரியும்? வரையது மட்டும்தான் தெரியும். அதான் அவனுக்கு வரையக்கூட தெரியும். இந்த இடத்துல எச்சம் தழுவிய கூற்றாக இந்த கூட என்னுடைய இடைச்சொல்ல நாம் பயன்படுத்துகிறோம். இதனால் ஞாபகம் வச்சுக்க. அடுத்தது ஆ. ஆ என்னும் இடைச்சொல். என்னது? ஆ என்னும் இடைச்சொல் சொற்றொடரில் சென்டென்ஸில் எந்த சொல்லோடு இணைகிறதோ அந்த சொல் வினாவாக மாறிடும், கொஸ்டினாக மாறிடும். புகழேந்தி நேற்று உன்னுடன் பேசினான். பேசினான் புகழேந்தி உன்னுடன் பேசினான். இந்த இடத்துல ஆ என்னும் இடைச்சொல் சேருது. இப்போ இன்னு ப்ளஸ்ஸா நான். அப்போ புகழேந்தி நேற்று உன்னுடன் பேசினானா? அப்போ ஆ என்னும் இடைச்சொல் எந்த சொல்லோடு சேர்கின்றதோ அது என்ன பொருளாக மாறிடும்? வினா பொருளாக மாறிடும். புகழேந்தி நேற்று உன்னுடன், அது புகழேந்தி நேற்று உன்னுடன் பேசினான். இப்போ ஆ சேர்ந்தா என்ன ஆகிடும்? நான் உன்னுடன். புகழேந்தி நேற்று உன்னுடனா பேசினான். இப்போ ஆ என்னும் இடைச்சொல் எந்த சொல்லோடு சேர்கின்றதோ அந்த சொல்லை அது என்னவாக மாற்றிடும்? கொஸ்டின், வினாவாக மாற்றிவிடும். அடுத்தது ஆம். ஆம் என்னும் இடைச்சொல் சொற்றொடரின் இறுதியில் வந்து, சொல்லுக்கு லாஸ்ட்ல வந்து இசைவு, இசைவு என்றால் அனுமதின்னு அர்த்தம். இசைவு, சாத்தியம், பொருத்தம் ஆகிய பொருள்களில் தகவலாகவும் வதந்தியாகவும் செய்தியை கூறுவதற்கு பயன்படுகிறது. ஆம் எனும் இடைச்சொல் சொற்றொடரின் இறுதியில் வந்து இசைவு, அனுமதி, பொருத்தம் ஆகிய பொருள்களிலும் தகவலாகவும் வதந்தியாகவும் செய்தியை கூறுவதற்கு பயன்படுகிறது. இசைவு, உள்ளே வரலாம், உள்ளே வரலாம், உள்ளே வரலாமா, உள்ளே வரலாம். இசைவு, அனுமதி. இனியன் தலைநகர் போகின்றானாம், இனியன் தலைநகர் போகின்றானாம். ஆம், இனி எங்கே போகிறான்? தலைநகர் போகிறான், சென்னை போகிறானா. எங்கே போகிறானா? சென்னைக்கு போனானா. கிரிக்கெட் மேட்ச் பார்த்தானா. ஒரு செய்தி, ஒரு மெசேஜை சொல்லுகின்றது. எடப்பாடி பழனிசாமி நாளைக்கு வருவாராம். என்னது, அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை பாதி பார்வையிடுவதற்காக தமிழகத்தின் முதலமைச்சர் நாளைக்கு வருவாராம், வருகின்றாராம். ஒரு தகவல், ஒரு மெசேஜ், ஒரு செய்தியை தெரிவிக்கிறது. பறக்கும் தட்டு நேற்று பறந்ததாம், குழந்தை வானில் பறந்ததாம். பறவை தான் பறக்கும், குழந்தை எப்படி வானத்தில் பறக்கும்? இது ஒரு செய்தியை, பொய்யான செய்தியை வதந்தியாக சொல்லுது. புரியுதா? அடுத்தது ஒரு இலக்கணம். அன்று, அன்று என்பது ஒருமைக்கு தான் வரும், சிங்குலர். அன்று என்பது ஒருமைக்கு வரும், அல்ல என்பது பன்மைக்கு வரக்கூடியது, புளூரல்ல வரும். இது பழம் அன்று, இது பழம் இல்லை, ஒரு பழம்னு அர்த்தம், அது ஒருமைன்னு அர்த்தம். இவை பழங்கள் அல்ல. இப்போ அன்று என்பது ஒருமைக்கும் அல்ல என்பது பன்மைக்கும் வரக்கூடியது. புரியுதா? அன்று என்பது ஒருமைக்கும் அல்ல என்பது பன்மைக்கும் வரக்கூடியது. புரியுதாப்பா? அடுத்தது எத்தனை என்பது எண்ணிக்கையை குறிக்கும், எத்துணை என்பது அளவையும் காலத்தையும் குறிக்கும். எத்தனை என்பது எண்ணிக்கையை குறிக்கும், எத்துணை என்பது அளவையும் காலத்தையும் குறிக்கும். எத்தனை நூல்கள் வேண்டும்? பத்து நூல், பத்து நூலோ ஐந்து நூலோ, எத்தனை நூல்கள் வேண்டும்? அடுத்தது எத்துணை பெரிய மரம், எத்தனை ஆண்டு மரம், இது ரொம்ப பெருசு இருக்கு மரம் சொல்றோம்ல, இது வந்து அளவை குறிக்கிறது. எத்தனை என்பது எண்ணிக்கை, எத்தனை எத்துணை என்பது அளவை குறிக்கின்றது. அடுத்தது உரிச்சொல்.
இடைச்சொல்லைப் போலவே உரிச்சொற்களும் பெயர் சொற்களையும் வினை சொற்களையும் சார்ந்து வந்து பொருளை உணர்த்துகின்றது. உரிச்சொல் இசை, குறிப்பு, பண்பு எனும் பொருள்களுக்கு உரியதாய் வரும். உரிச்சொற்கள் ஒவ்வொன்றும் தனித்த பொருள் உடையவை, ஆனால் அவை தனித்து இயங்காது. உரிச்சொற்கள் செயலுக்கே உரியது என்று தொல்காப்பியத்திற்கு பின்னடி தோன்றிய நன்னூல் இலக்கணத்தை எழுதிய பவனந்தி முனிவர் நன்னூலார் தெளிவாக கூறுகின்றார். அப்ப உரிச்சொல் எதுக்கு உரிச்சொல்? செயலுக்கே, பாடல் எழுதுவதற்கே உரிய சொல், உரிமையுடைய சொல் தான் உரிச்சொல். உரிச்சொல்லும் இடைச்சொல்லை போலவே பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்தே தான் வரும். உரிச்சொல்லுக்கு தனித்து இயங்கக்கூடிய ஆற்றல் உண்டு, ஆனால் உரிச்சொல் தனித்து இயங்காது என நன்னூலார் சொல்கிறாரு. உரிச்சொல்லை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. ஒரு சொல் பல பொருளுக்கு உரியது, பல சொல் ஒரு பொருள். பாரு, கடிமலர், கடிநகர், கடிமலர், கடிநகர், கடி விடுதும், கடிநுனி. இதில் வந்திருக்கக்கூடிய ஒரே ஒரு உரிச்சொல் கடி. இந்த கடிங்கிற உரிச்சொல் மலருக்கு முன்னாடி வரப்ப மனம் எங்களுடைய பொருளையும், நகருக்கு முன்னாடி வரப்ப காவல் எங்களுடைய பொருளையும், விடுதும் என்பதற்கு முன்னாடி முன்னாடி வரப்ப விரைவாக என்னுடைய பொருளையும், நுனிக்கு முன்னாடியே வரப்ப கூர்மையான பொருளையும் உணர்த்துகின்றது. இந்த கடி என்கிற சொல்லு மலருக்கு முன்னாடி மனம், நகருக்கு முன்னாடி வரப்ப காவல், விடுதுக்கு முன்னாடி வரப்ப விரைவாக, நுனிக்கு முன்னாடி வரப்ப கூர்மையான என்னுடைய பல்வேறு பொருளில் வந்திருக்கு. அப்ப ஒரு சொல் பல பொருளுக்கு உரிய உரியது. அடுத்தது பல சொல் ஒரு பொருள். உரு, தவ, நனி ஆகிய மூன்று சொல்லும் பல சொல்லும் அந்த மூன்று சொல்லும் ஒரே பொருளை தான் வரும். என்ன பொருளை வரும்? மிகுதி. இப்போ உரு பசி, தவ சிறிது, நனி நன்றுனா உரு பசி என்றால் மிகுதியான பசி, தவ சிறிது என்றால் மிகுதியான மிகச்சிறியது, நனி நன்று என்றால் மிகுதியான நன்று, மிக்க நன்று. அப்ப மேலே பாரு, இந்த கடிங்கிற சொல்லு மனம், காவல், விரைவாக, கூர்மையான கூடிய பல பொருளை வந்திருக்கு. இதுல பாரு, உரு, தவ, நனி எங்களுடைய சொல்லு மிகுதி எங்களுடைய பொருளை வந்திருக்கு.
உரிச்சொற்கள் பெயரையும் வினையையும் சார்ந்து அவற்றுக்கு முன்னால் வந்து பொருளை உணர்த்துகின்றது. மேலும் அவை ஒரு சொல் பல பொருளுக்கு உரியதாய் வரும், பல சொல் ஒரு பொருளுக்கு உரியதாய் வருவதும் உண்டு. மழ குழ என்பவையிலிருந்து உருவானவைதான் மழலை குழந்தை. மழ குழ என்னுடைய சொல் உரிச்சொல்லது உருவானது என்னது? மழலை குழந்தை. உவப்பு உவகை, பசப்பு நிறம் மங்குதல், பயப்பு பயன் போன்ற சொற்களும் அப்படியே பயன்படுத்துகின்றனர். செழுமை என்பது செழிப்பு, செழித்த, செழிக்கும் என்னும் என பெயராகவும் வினையாகவும் பயன்படுத்தப்படுகின்றது. விழுமம் என்பது விழுப்பம், விழுமுதல், விழுமிய என பெயராகவும் வினையாகவும் பயன்படுத்துகிறது. பிற உரிச்சொற்களும் அவ்வாறே தற்காலத்தில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த உரிச்சொற்கள்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்க, பெயருக்காகவும் பயன்படுத்துகிறோங்க, வினைச்சொல்லுக்கும் பயன்படுத்துகின்றோம். சரி, வினாக்கள். எவை எவை இடைச்சொற்கள்? தான் எனும் இடைச்சொல் எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்? தற்கால தமிழ் தமிழ் பயன்பாட்டில் காணப்படுகின்ற உரிச்சொற்களை எழுதுக. உரிச்சொற்களின் வகைகள் யாவை? ஆ எனும் இடைச்சொல் எதிர்மறை பொருள்களில் எவ்வாறெல்லாம் வரும்?